நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படி தாங்க சொல்லணும். இது வந்து பார்ட் டூங்க. பார்ட் ஒன்று வந்து நம்ம ஆல்ரெடி போட்டாச்சு. இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டோம்னா நம்ம தர்மலிங்கத்தை பற்றி உண்மை வந்து பாரதிக்கு தெரிஞ்சு போச்சு. தர்மலிங்கத்தை வந்து கிளி கிளின்னு கிழிச்சு தொங்க விட்டாங்க பாரதி அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறப்போ சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து தர்மலிங்கத்தை பற்றி உண்மை வந்து பாரதிக்கு தெரிஞ்சு போச்சுல, அதை நினச்சி ரொம்ப கவலையோட வீ வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா வீட்டை விட்டுட்டு நம்ம லட்சுமி, பாட்டி, பவித்ரா எல்லாருமே வந்துடுறாங்க தர்மலிங்கத்தை விட்டுட்டு. அந்த இடத்துக்கு வந்து நம்ம அழகர் வந்து வந்துடுறாங்க. அழகர் வந்தவொடனேயும் எதுக்கு இப்போ வீட்டை விட்டு வெளியே போகிறீங்க, என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனேயும் இனிமேல் வந்து அவங்க கூட சேர்ந்து வாழ முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எதுக்கு அவங்க கூட சேர்ந்து வாழ முடியாது, இங்கே பாருங்கள், நீங்கள் வீட்டை விட்டு போனால் நீங்கள் பயந்துட்டீங்கன்னு சொல்லிட்டு அவர் குளிர் விட்டு போயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த டைமில் வந்து பாரதி வந்து அழுதுகிட்டே வராங்க. என்ன பாரதி ஆச்சு, எதுக்கு அழுகுற அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பாட்டி வந்து கேட்குறாங்க. இல்லை பாட்டி, எனக்கு இப்போ தான் வந்து உண்மையெல்லாம் தெரியுது, நான் தேவையில்லாமல் வந்து தப்பு பண்ணிட்டேன், ஆதியை வந்து இப்படி அனுப்பிட்டேன், சாரதா அம்மா வந்து நான் வந்து இப்படி திட்டி அனுப்பிட்டேன்னு நினச்சி ரொம்ப கவலையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன திடீர்னு இப்போ தான் உண்மை தெரியுதுன்னு சொல்கிறையே, என்ன சொல்கிற புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு கேட்காங்க. அதுக்கு பாரதி வந்து சொல்கிறாங்க, இப்போ தான் அந்த தர்மலிங்கத்தை பற்றி எல்லா உண்மையும் தெரிய வந்துச்சு, எல்லாத்துக்கும் காரணம் அந்த தர்மலிங்கம் தான் அப்படின்னு சொல்லிட்டு பாரதி சொல்கிறாங்க. ஆமாம் பாரதி, எனக்கு இப்போ தான் தெரிஞ்சிச்சு, எல்லாத்துக்கும் காரணம் அவர் தான் சொல்லிட்டு மாப்பிள்ளை சொன்னதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு, அதான் நான் வீட்டை விட்டு வெளியில் வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆமாம்மா, உங்களுக்காவது அழகர் தான் சொன்னார், ஆனால் நான் நேரடியாகவே போய் பார்த்துட்டேன், அந்த தர்மலிங்கம் வந்து அறிவுக்கிட்ட எல்லாத்தையுமே சொல்லிக்கிட்டு இருந்தார், எல்லாத்துக்குமே காரணம் அவர் தான், என்னோடய வாழ்க்கையை இப்படி கெடுத்துட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏங்க அறிவு கூட பேசிக்கிட்டு இருந்தாரா அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, ஆமாம் நான் இப்போ கடைக்கு போயிட்டு வந்தேன், அவங்க ரெண்டு பேரும் வந்து ரோட்டில் நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க, அதை நான் கேட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஏங்க அப்போனா இது காரணம் அந்த அறிவும் சேர்ந்து தான் இந்த பிளான்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான் போல் அப்படின்னு சொல்லிட்டு அழகர் வந்து தெரிஞ்சுக்கிறாரு. அடுத்து பார்த்துக்கிட்டோம்னா பாரதி வந்து ரொம்ப ஓன் அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. எல்லாத்துக்கும் காரணம் நான் தான், தேவையில்லாமல் வந்து என் கையில் இருந்த பொக்கிஷத்தை நான் வந்து தொலைச்சிட்டேன், என் ஆதி தான் என்னோடய பொக்கிஷம், அந்த மாதிரி ஆள் கிடைக்கவே மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எப்படியாவது சாரதாமாவை நான் தேடணும், தேடி கண்டுபிடிச்சி வாழ்க்கை முழுக்க அவங்கள என் பக்கத்திலே வச்சு பார்த்துக்கணும், அதுதான் நான் அவங்களுக்கு தெரியுற பிராயத்திட்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அழுதுகிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. சரி விடுங்க பாரதி, உங்களுக்கு இப்போயாவது உண்மை புரிஞ்சுல, விடுங்க, சீக்கிரமாக வந்து ஆதியையும் அவங்க அம்மாவையும் கண்டுபிடிச்சலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அழகர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. பாரதி விறுவிறுன்னு ஆண்டாளை பார்க்க போகிறாங்க. ஆண்டாளை பார்த்து எப்படியாவது இந்த உண்மையை சொன்னால் தான் சரி வரும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து ஆண்டாள் வராங்க. என்ன பாரதி என்னாச்சு, என்னை பார்க்கலாம் வந்திருக்கியே அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஆமாடி நான் அவங்ககிட்ட ஒரு சில உண்மையை சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னடி சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனேயும், இல்லடி எனக்கு எல்லாத்துக்குமே காரணம் உங்கள் அப்பா தான் தோணுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னடி சொல்கிற, எங்கள் அப்பா என்ன பண்ணார் அப்படிங்கிற மாதிரி கேட்டவுடனேயும், ஆமாடி எனக்கு நடந்த பிரச்சனை உனக்கு நடந்த பிரச்சனை எல்லாத்துக்குமே காரணம் உங்கள் அப்பா தாண்டி, உங்கள் அப்பா தான் எல்லா வேலையும் பார்த்துருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, என்னடி உளர்ற, எதை வச்சு சொல்லிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, நான் நேரில் பார்த்துட்டு தாண்டி வாரேன், அவர் தாண்டி அறிவுக்கிட்ட வந்து சொன்னார், பாரதிக்கு அபார்ஷன் பண்ண சொன்னதே நான் தான் அப்படி இப்படின்னு உனக்கு உன் உனக்கு அந்த உண்மை தெரியாதுல்ல, என்னை அபார்ஷன் பண்ண சொன்னதே உங்கள் அப்பா தாண்டி. அது மட்டும் இல்லாமல் அந்த நேரத்துக்கு சாரதா அம்மா வர சொன்னது, சாரதா அம்மா வந்த பிறகு அந்த சொத்தை பிரித்து அவங்க பேரில் எழுத சொன்னது எல்லாத்துக்கும் காரணம் உங்கள் அப்பா தான். ஏன் தமிழை கடத்தினதே வந்து உங்கள் அப்பா தான், அவர் தான் கடத்தி வச்சுட்டு சாரதா அம்மா மேலே வந்து பழியை போட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் உன்னை கத்தியால் குத்த வர வச்சது எல்லாமே உங்கள் அப்பா தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சொல்லுடி சொல்லு, இன்னும் எவ்வளோ தான் சொல்ல வேண்டியிருக்கு, எங்கள் அப்பா மேலே எத்தனை பேர் தான் எவ்வளோ பழி தான் போடுவீங்க, நான் நம்ப மாட்டேன். எங்கள் அப்பா வந்து கெட்டவர் தான், இருந்தாலும் நீங்கள் சொல்கிற அளவுக்கெல்லாம் கெட்டவர் கிடையாது, அவர் கோவக்காரர் தாண்டி, மித்தபடி வந்து இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ண மாட்டார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏண்டி நான் நேர்லேயே பார்த்தேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், அதையும் நீ நம்ப மாட்டேங்கல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் எங்கள் அப்பாவை பற்றி யார் சொன்னாலும் நான் நம்ப மாட்டேன், நீ எனக்கு வந்து ஃப்ரெண்டு தான், எனக்கு நீ முக்கியமானவ தான், ஆனால் எங்கள் அப்பாவுக்கு அடுத்து தான் நீ சரியா, எங்கள் அப்பா மேலேயே வந்து பழி போட்டேன்னா நான் நம்ப மாட்டேன்டி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிடி நீ நம்பாவே இரு, உனக்கு ஒரு நாள் உங்கள் அப்பாவை பற்றி எல்லா உண்மையும் தெரிய வரும், அப்போ தான் நீ புரிஞ்சுக்கிடுவ அப்படின்னு சொல்லிட்டு பாரதி வந்து அந்த இடத்துல வந்து கோவப்பட்டு போயிடுறாங்க. அடுத்து தர்மலிங்கம் வராரு. தர்மலிங்கம் வந்துட்டு தமிழ் வந்து வீட்டுக்கு வெளியே விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. சாப்பிட்டியா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இல்லை தாத்தா அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். கையில் வந்து பிரியாணி வச்சுருக்காரு. இந்தாங்க இதை கொண்டு போய் நீ அம்மாவும் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரியாணி கொடுக்குற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதை வாங்குறாங்க. அந்த நேரத்தில் பாரதி உள்ளேருந்து வெளியே வந்துடுறாங்க. ஏய் வாங்காத அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டே வராங்க. என்ன பாரதி, நான் வந்து தமிழுக்கு வாங்கி கொடுக்கக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை எனக்கு வந்து டவுட்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன டவுட்டு அப்படின்னு சொல்லிட்டு தர்மலிங்கம் கேட்காரு. அது நல்ல பிரியாணியா இல்லைன்னா பிரியாணிக்குள்ளே விஷம் இருக்கான்னு யாருக்கு தெரியும், நாங்கள் பாட்டில் சாப்பிட்டுட்டு ஒரே அடியாக போயிட்டா என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. என்ன பாரதி பேச்செல்லாம் ஒரு மாதிரி பேசுறியே அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம் சில உண்மையெல்லாம் இப்போ தான் தெரிய வந்திருக்கு, இனிமேல் அப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன உண்மை அப்படின்னு சொல்லிட்டு தர்மலிங்கம் கேட்டவுடனே, ஆமாம் தமிழை கடத்த சொன்னது யார், நீங்கள் தானே, நீங்கள் தானே கடத்த சொல்லிவிட்டு பழி எங்கள் அத்தை மேலே போட்டிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே திரு திருன்னு முழிக்காங்க. எனக்கு அப்புறம் அந்த உண்மை தெரியும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்களா? நீங்கள் வந்து அறிவுக்கிட்ட பேசுனதை இப்போ நான் கடைக்கு போயிட்டு வரும்போது கேட்டு தான் வந்து பேசுகிறேன் சரியா? நீங்கள் சொல்கிறத இனிமேல் வந்து ஆண்டாள் வேணால் நம்பலாம், நான் இனி நம்ப மாட்டேன். நீங்கள் இந்த பாரதியை வந்து அழுகு மூஞ்சியாக பார்த்துருப்பீங்க, கோவப்பட்டு பார்த்துருப்பீங்க, ஆனால் சவால் விட்டு பார்த்தது இல்லை. இப்போ நான் உங்ககிட்ட வந்து சவால் விடுறேன், கூடிய சீக்கிரம் வந்து உங்கள் முகத்திரையை கிழிச்சு ஆண்டாள்கிட்ட நீங்கள் யாருன்னு சொல்லிட்டு நிரூபிக்கலை, நான் பாரதி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சவால் விட்டு போகிற மாதிரி தான் காட்டுறாங்க. அதெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த செகண்ட் பார்ட்டை வந்து முடிச்சிடுறாங்க.